இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஸ்டாலின் முன்பாகவே வந்து தீய சக்தி என்று சொன்ன பீட்டர் அல்போன்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு ஊதப்படும் சங்கு. ஸ்டாலின் முன்பாகவே ஒருத்தர் தீய சக்தி என்று சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். அதுலயும் கிறிஸ்துமஸ் விழாவில் ஏறிக்கிட்டு ஸ்டாலின் அவர்களை உட்கார வச்சுக்கிட்டு திமுக தீய சக்தி என்று சொன்னா ஸ்டாலின் அவர்களுடைய மனசுல என்ன தோன்றும்? எங்கேயோ ஒருத்தன் சொன்னதை இந்த விழா மேடையிலும் நீ சொல்லணுமாடா, அதை வச்சுதான் விமர்சனம் பண்ணணுமாடா அப்படின்ற எண்ணம் இருக்கும் இல்லையா? ஸ்டாலின் அவர்கள் முன்பாகவே தீய சக்தி என்று சொன்ன பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். ரெண்டாவது, நம்ம அரசியல் களத்துல மூன்று வகையான தலைவர்கள் இருக்கின்றார்களா? அந்த மூன்று வகையான தலைவர்கள் யார் தெரியுமா அப்படின்னு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் வகைப்படுத்தியிருக்கின்றார். அதையும் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி திமுகவுக்கு சங்கூதப்பட்டது என்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க முதல்ல பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசின வீடியோவை பார்த்துடலாம்.
உங்களை தீய சக்தி என்று சொல்வதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வோம்? உங்கள் தலைமையிலே இருக்கின்ற அந்த இயக்கத்தை தீய சக்தி என்று சொன்னால், இந்த தேசத்திலே எங்களை உயிரோடு எரிப்பவர்களை தீய சக்தி என்று சொல்வதற்கு அவருக்கு தைரியம் இருக்கிறதா? எங்கள் கன்னியர்களை உயிரோடு மடங்களிலே வைத்து பூட்டி தீ வைத்து எரித்தவர்களை பார்த்து அவர் தீய சக்தி என்று சொல்வாரா? மணிப்பூரிலே நிர்வாணமாக அழைத்து வந்தவர்களை பார்த்து அவர் தீய சக்தி என்று சொல்வாரா? எங்கள் தேவாலயங்களை இடித்தவர்களை, எங்களை உயிரோடு தோல் உரித்து கொண்டவர்களை, பட்டியலின மக்களை, பழங்குடி மக்களை, இந்த சமூகத்திலே வாழ்வதற்கு இல்லாமல் தெருவோரத்திலே கடையோரத்திலே தள்ளியவர்களை அவர் தீய சக்தி என்று சொல்வார்களா?
பீட்டர் அல்போன்ஸ் சொல்றார் பார்த்தீங்களா, இவங்களையெல்லாம் நீ வந்து தீய சக்தி என்று சொன்னையா அப்படின்னு கேட்கிறார். தீய சக்தி என்று சொன்னவர் யார் தெரியுமா? சொன்னவரே ஒரு சிறுபான்மையர் தான், அவரே ஒரு கிறித்துவர் தான். அப்போ தீய சக்தி என்று சொல்வதற்கு வேற ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. சிறுபான்மையர் நலனை தாண்டி திமுகவை தீய சக்தி என்று சொல்றதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. இல்லைன்னா ஒரு சிறுபான்மையரே மேடையில ஏறிக்கிட்டு திமுகவை தீய சக்தின்னு சொல்லுவாரா? பீட்டர் அல்போன்ஸுடைய பார்வை என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எங்களை காப்பாத்தினா போதும், நாடு நாசமானா பரவாயில்ல அப்படின்ற ரேஞ்சில் திமுகவை தீய சக்தி என்று நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொல்றார். ஒரு நீதியரசர் சொல்றாரு, சாதாரண வழக்குக்கு கிட்டத்தட்ட தமிழக அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள் இருபத்தி நாலு பேர் இருபத்தி அஞ்சு பேர் வந்து களம் இறங்குகின்றார்கள். இத்தனை வழக்கறிஞர்கள் ஒரு சாதாரண வழக்குக்கு களம் இறங்கினார்கள் என்றால் அவங்க அத்தனை பேருக்கும் மக்களுடைய வரி பணம் எவ்வளவு கொட்டி கொடுக்கிறது?
அப்படின்னு ஒரு நீதியரசர் வேதனைப்படுகின்றார். எந்த வழக்குக்கு தெரியுமா? மாநகராட்சியில வேலை பார்த்த ஒரு ஊழியர், அவருக்கு ஓய்வூதிய பலன் தரணும். அவருக்கு ஓய்வூதிய பலனே மொத்தமே ரெண்டு லட்சம் ரூபாய் தான். ஆனால் இந்த வழக்குக்காக நீதிமன்றத்துல ஆஜரான திமுக தலைமை வழக்கறிஞருடைய ஒரு நாள் சம்பளம் எட்டு லட்சம் ரூபாய். ரெண்டு லட்சம் ரூபாய் மாநகராட்சி ஊழியருக்கு ஓய்வூதிய பலனை கொடுக்காம எட்டு லட்சம் ரூபாய் தலைமை வழக்கறிஞருக்கு கொடுத்து அந்த வழக்குல வாதாடி அப்படி வெற்றி பெற்று மக்களுடைய வரி பணத்தை என்னத்தை சேவ் பண்ண போறீங்க? இருபத்தி நாலு வழக்கறிஞர்களுக்கு ஒரு வழக்கறிஞருக்கு ஒரு லட்சம் ரூபாய்னா கூட இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய நம்ம இந்த வழக்குக்காக ஒரே ஒரு அமர்வுக்கு கொடுக்கணும். இந்த வழக்கு எப்ப முடியும் என்றே தெரியாது. இந்த வழக்குல எத்தனை முறை இவங்க ஆஜராவாங்கன்னு தெரியாது. வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் வழக்குக்கு தலைமை வழக்கறிஞருக்கு எட்டு லட்சம் ரூபாய், இருபத்தி நாலு வழக்கறிஞர்கள் வந்து ஆஜராவாங்க, அவங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் எப்படி செலவாகுது அப்படின்னு வந்து மக்கள் வரிப்பணம் இந்த திமுக ஆட்சியில செலவழிப்பதை பற்றி மனம் வெதும்புகின்றார் ஒரு நீதியரசர். இது தீய சக்தி இல்லையா? தனக்கு எதிராக ஒரு மாநகராட்சி ஊழியராக இருந்து செயல்பட்டார் என்ற ஒரே எண்ணத்துக்காக அவரை டிஸ்மிஸ் பண்றதும் பிறகு அவருக்கு ஓய்வூதிய பலனை கொடுக்காம இழுக்கடிப்பதும் எவ்வளோ பெரிய மனவேதனையை தரும். அதெல்லாம் கூட இருக்கட்டுங்க. தீய சக்தி என்று சொல்வதற்கு ஒரே ஒரு விஷயம்தான். நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ் சொல்லுவாரு, அந்த வீடியோவிலே நீங்க பாத்தீங்கன்னா, எங்களை எல்லாம் சாலையோரம் தள்ளுவதற்கும் அதிலும் பட்டியலின மக்களை வீதிகள்ல ஒதுக்கி தள்ளுவதற்கும் ஒரு ஆட்சியாளர்கள் நினைக்கின்றார்கள். அவங்களை பற்றி எல்லாம் பேசுவாரா அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணுமே கிடையாது, சிம்பிளான விஷயம். ஐம்பது வயது மிக்க ஒரு ரவிக்குமார் என்ற ஒரு தூய்மை பணியாளர் நேத்து தூக்கு மாட்டிக்கின்னு செத்து போயிட்டார். ஏன் தூக்கு மாட்டின்னு செத்து போயிட்டார் தெரியுமா? இந்த திராவிட மாடல் ஆட்சியை தீய சக்தி என்று சொல்லக்கூடாது என்று பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் முட்டு கொடுக்கின்றார் தெரியுமா? இந்த தீய சக்தி தான் வந்து இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தது. எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற தருணத்துல என்ன வாக்குறுதி கொடுத்தது தெரியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்ததும் தூய்மை பணியாளர்கள் அத்தனை பேரும் அரசு ஊழியர்களாக மாற்றிடுவோம், உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட்ட பிறகு அரசு ஊழியர்களுக்கான சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாமும் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நடு வீதியில இறங்கிட்டு துப்புரவு பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஐம்பது வயது மிக்கவர் வந்து எனக்கு வேலை தரல என்ற ஒரே காரணத்துக்காக தூக்கு மாட்டி செத்துட்டார். அதாவது என் உரிமைக்காக நான் போராடினேன், திமுக அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்துச்சு, வாக்குறுதியை நிறைவேற்றும் என்பதற்காக போராடினேன், ஆ நீ தானே எல்லாரும் ஒன்னா சேர்த்து போராடின, உனக்கு வேலை கிடையாது என்று என்னை விரட்டி அடிக்கிறாங்க, என் குடும்பத்தை எப்படி காப்பாத்துறது அப்படின்னு இதே பட்டியலினத்தை சார்ந்த இதே ஒடுக்கப்பட்ட மக்கள், அதே சிறுபான்மையாக இருந்த கிறித்துவர் ரவிக்குமார் அவர்கள் தூக்கு மாட்டின்னு செத்துட்டார். இப்ப இத என்ன ஆட்சின்னு சொல்றது?
தூய சக்தின்னு சொல்றதா இல்ல தீய சக்தின்னு சொல்றதா? சிறுபான்மையினரை காப்பாற்றினா மட்டும் போதுமா? அப்ப மத்த எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா நடுத்தர நிக்க வச்சிடலாமா? செவிலியர்களை நாங்க நிரந்தரம் பண்ணுவோம், எந்த விதத்திலும் நீங்க ஒப்பந்த ஊழியராக இருக்க மாட்டீங்க அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்களே இல்லையா? இன்னைக்கு நடுத்தெருவில் வந்து பாத்தீங்கன்னா போராடி கொண்டிருக்கின்றார்கள் இல்லையா? ஆனா நம்ம வீட்டுல நோய்வாய்ப்பட்டிருந்தா கூட நம்ம அவங்கள தொடுறதுக்கே பயப்படுறோம். ஆனா இந்த செவிலியர்களை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட காயமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட விபத்தா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் சரி, தொட்டு தானே மருத்துவம் பார்க்கறாங்க. இவங்கெல்லாம் கொரோனா காலத்துல நம்மளை காப்பாத்தணுங்க தானே, அவங்க கிட்ட தானே நீ போய் சந்திச்சு வாக்குறுதி கொடுத்த. நான் ஆட்சிக்கு வந்தா அவங்களை எல்லாம் பர்மிட் பண்ணிடுந்தான்னு சொன்னேன். இன்னைக்கு நடு வீதியில போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் வந்து நடுத்தருவில் நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுடைய பழைய ஓய்வூதிய திட்டம் தருவேன், பல பேர் பணி நிரந்தரம் பண்ணுவேன், மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் தருவேன், ஓய்வூதிய பலன்கள் வந்து எந்த விதமான கால தாமதம் இன்றி அவங்களுக்கு வந்து சேரும், பேலன்ஸ் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் கொடுத்துருவேன், வாக்குறுதி கொடுத்தா இல்லையா? ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு? அவங்களும் களத்துல இறங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். என்னையா ஒரு சில பேரை மட்டும் பேசுறிய, விவசாயிகளை பற்றி பேச மாட்டியா? இல்ல எளிய மக்கள் விலைவாசி உயர்ந்து போய் கிடக்குறாங்களே அதை பத்தி பேச மாட்டியா? அனுதினமும் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் விபத்து ஏற்பட்டு சாவறாங்களே அதை பத்தி பேச மாட்டியா? பல பெண்கள் கற்பழிக்கிறாங்களே அதை பத்தி பேச மாட்டியா? கொள்ளை போகுது அனுதினமும் வீடுகள்ல, அந்த கொள்ளைகளை பற்றி பேச மாட்டியா? போதை நோயாளிகள் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாவறாங்களே அதை பத்தி பேச மாட்டியா? அதிகரித்து போய்விட்ட போதைப் பொருளும் மது விற்பனை பற்றி பேச மாட்டியா அப்படின்னு சொல்லுகின்ற போது அதெல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா என்னால பேச மனசு வரல. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்கெல்லாம் திமுக ஓட்டு போட்டிருப்பாங்களா தெரியாது, இவங்கெல்லாம் திமுக ஓட்டு கேட்டிருப்பாங்களா தெரியாது. ஆனா துப்புரவு பணியாளர்களும் அதே மாதிரி செவிலியர்களும் அரசு ஊழியர்களும் வீடு வீடா போய் ஸ்டாலின் ஐயா வந்தாதான் எங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும், எங்களுக்கே நல்லது நடக்குதுன்னா உங்களுக்கு நல்லது நடக்காதா, ஸ்டாலின் தான் வர போறாரு, விடியலை தான் தர போறான்னு சொல்லிட்டு பாட்டு போட்டு தெரு தெருவா அவங்க தான் போயிட்டு இந்த ஆட்சியை கொண்டு வருவதற்காக பாடுபட்டார்கள். ஆனா எந்த ஆட்சி வரணும் என்று பாடுபட்டார்களோ அவங்களே இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறாங்க, தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். இந்த ஆட்சியை சிறுபான்மையினரை காப்பாத்துறதுனால பக்கபலமா இருப்பதனாலேயே அவங்கள தூய சக்தி என்று சொல்றதா இல்ல தீய சக்தி என்று சொல்றதா? அதாவது பீட்டர் அல்போன்ஸை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்களாம். அந்த மூன்று விதமான ஆட்சியாளர்கள் யார் என்பதை கேட்டு வந்துருங்க.
மாண்புமிகு தளபதி அவர்களே, இந்திய அரசியலிலே மூன்று வகையான தலைவர்கள் இருக்கிறார்கள். சில தலைவர்களை பார்த்து நாங்கள் பயப்படுகிறோம்.
அவர்கள் எங்களை விரோதிகளாக நினைக்கிறார்கள், எங்களை அந்நியர்களாக நினைக்கிறார்கள், எங்களை இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் பார்க்கவில்லை. அப்படி ஒரு வகை தலைவர்கள். இன்னொரு வகை தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எங்களை பார்த்து பயப்படுகிறார்கள். இவர்கள் யாருக்கு வாக்களிப்பார்களோ எங்களை வாக்காளர்களாகவே மட்டும் பார்க்கின்ற தலைவர்கள் அவர்கள். மூன்றாவது வகை தலைவர்கள் ஒன்று உண்டு. அவர்கள் எங்களை எங்களாக பார்த்து எங்களை மனமாற நேசிக்கிற தலைவர்கள், நாங்கள் நேசிக்கிற தலைவர்கள். அந்த மூன்றாவது வகை தலைவர் தான் நீங்கள். உங்களை நேசிக்க கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
ஏன்னா இவங்களை ஸ்டாலின் ஐயா பொறுத்த வரைக்கும் அவங்கள அவங்களாவே பார்க்கிறாராம். சிறுபான்மையினருக்கு ஒன்னே ஒன்று இருந்தா போதும். என்ன தெரியுமா? மதம் மாற்றுவதற்கு தடையாக எந்த தலைவரும் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, சிறுபான்மையரை பற்றி பெருமையா பேசினா போதும். மூன்றாவது, சிறுபான்மையர் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி அவங்கள மன்னிக்கணும், சிறையில போடக்கூடாது, வெளியே விட்டுடணும். நான்காவது, என்னதான் ஆக்கிரமிப்புல இருந்தாலும் சரி அவங்க வழிபாட்டு தலங்கள் மீது கை வைக்க கூடாது. ஆனா அதுவே இந்துக்களுடைய வழிபாட்டு தலங்கள் நல்ல இடத்துல இருந்தாலும் சொந்த இடத்துல இருந்தாலும் ரோடு போற போறேன் ஏதாவது ஒரு காரணம் காட்டி அது இடிக்கணும், அவ்வளவுதான். இதையெல்லாம் செஞ்சிட்டாங்கன்னா ஆத்து மணல் கொள்ளை போனாலும் பரவாயில்ல, மலைகள் களவாடனாலும் பரவாயில்ல, இயற்கை வளங்களை சுரண்டனாலும் பரவாயில்ல, கல்வியில பின்தங்கி கிடந்தாலும் பரவாயில்ல, கடன் வாங்கி குவித்து விட்டு மாநிலம் திவாலானாலும் பரவாயில்ல, இவங்க அதை பற்றி கவலையே படமாட்டாங்க. ஒரு நீதியரசர் ரெண்டு நாளைக்கு முன்பாக தான் ஒரு தீர்ப்பளிச்சார். என்ன தீர்ப்பளிச்சார் தெரியுமா? இங்க மணல் மாஃபியாக்கள் இருக்கின்றார்கள், அவங்களுக்கு நீங்க ஃபைன் போட்டிருக்கீங்க, மலையை அப்படியே கடத்தி கொண்டு போய் வித்திருக்கிறான், அவனுக்கு நீங்க ஃபைன் போட்டிருக்கீங்க. மொத்தமா எவ்வளவு போட்டிருக்கீங்க தெரியுமா? அஞ்சு லட்சம் ரூபாய் போட்டிருக்கீங்க. ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு மலையும் மணலையும் சுரண்டி தின்னு இருக்கிறான், அவனுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் ஃபைன் போதுமா? யாருடைய மணல், யாருடைய மலை, இதெல்லாம் உருவாக்க முடியுமா? அரசாங்கம் ஒத்துழைப்பு இல்லாம இதெல்லாம் செஞ்சிருக்க முடியுமா? அதிகாரிகள் ஒத்துழைப்பு இல்லாம இதெல்லாம் செஞ்சிருக்க முடியுமா? இதெல்லாம் ஒரே நாள்ல செஞ்சிருக்க முடியுமா? அப்போ இத்தனை ஆண்டு காலமா வேடிக்கை வேடிக்கை பார்த்தது யாரு? இல்ல வேடிக்கை ஏன் பார்த்தாங்க? ஆனா நீதிமன்றத்துக்கே தெரியுது இவ்வளோ கொள்ளை போயிருக்குது, இவ்வளோ ரூபாய்க்கு கொள்ளை போயிருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியுது. ஆனா களத்துல இருக்கிறவங்க, ஊர்ல இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு தெரியலையா? ஆட்சியாளருக்கு தெரியலையா? மணல் போனா மழை போனா திரும்ப வராதுன்னு தெரியாதா? இவ்வளவு சுரண்டல் செஞ்சிருக்கிறான், அவனுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் தானா? அதனால இந்த சுரண்டலுக்கு காரணமா இருந்தவங்க அத்தனை பேரும் தண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கினார். இதெல்லாம் நம்ம பீட்டர் அல்போன்ஸுக்கு தெரியவே தெரியாதா?
ஒன்னே ஒண்ணு, சிறுபான்மையர் பாதுகாப்பு மட்டும்தான். மற்றபடி எதுவுமே தேவையில்லை. நல்ல சக்தி என்று சொல்லிவிடலாம், அவ்வளவுதானே. குடும்ப ஆட்சி இருந்தாலும் பரவாயில்ல, ஜனநாயகத்துல தலைமுறை தலைமுறையா வந்து வாரிசு அரசியல் மூலமாக கட்சியில உழைக்கிறவனுக்கு இடம் இல்லாம குடும்பத்துல இருந்து திறமையே இல்லாம வந்தானா அவனை ஆட்சி கட்டில உட்கார வச்சணும். ஆக மொத்தத்துல தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடாது, ஆனா சிறுபான்மையர் பக்கம் மட்டும் இருந்தா போதும், அவங்க வந்து பாத்தீங்கன்னா தூய சக்தி என்று பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சொல்ல வரார். அதுலயும் பீட்டர் அல்போன்ஸ் சொல்லுவாரு, நாங்க ஒரு தலைவரை பார்த்து பயப்படுகின்றோம் அப்படிங்கிறார். ஆனா எங்களை பார்த்து ஒருத்தர் பயப்படுறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க எங்களை வாக்குகளாக தான் பார்க்கறாங்க. அதாவது ஒரு தலைவரை பார்த்து சிறுபான்மையர் பயப்படுகின்ற பொழுது அவங்க எவ்வளவு அடக்குமுறை ஏவுறாங்களோ அதனால சிறுபான்மையர் பார்த்து பயப்படுறாங்க. அதே மாதிரி சில தலைவர்கள் சிறுபான்மையரை பார்த்து பயப்படுறாங்கன்னா அந்த சிறுபான்மையர் அந்த கட்சிக்கும் அந்த தலைவருக்கும் எத்தனை சூன்யத்தை வச்சிருப்பீங்க. ஒரு சிறுபான்மையரை பார்த்தே ஒரு அரசியல் கட்சி தலைவர் பயப்படுறாருன்னா அவருடைய நிலைமை என்னவா இருக்கும்? ஸ்டாலின் அவர்களை இதற்காக தான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் சொல்லலாம். ஆனா ஸ்டாலின் அவர்களை வெறுக்கிறோம் அப்படின்றதுக்கு நான் சொன்ன எல்லா காரணமும் இருக்குதுங்க. இப்போ ஒரு சிறுபான்மையரே வந்து திமுகவை தீய சக்தி என்று சொல்றார் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிறுபான்மையினர் மனத்திலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி சரியில்லை என்ற எண்ணம் உருவாகி போச்சு. அதற்காக தான் திமுக ஆண்டு ஆண்டு காலமாக கிறிஸ்துமஸ் விழாவை எங்கேயாவது ஒரு இடத்துல நடத்திட்டு அப்படியே முடிச்சுட்டு போயிடும். பதினஞ்சு வருஷமா அப்படிதான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு மாவட்டம் தோறும் நடத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? சிறுபான்மையரும் திமுக ஆட்சியை ஏற்றுக்கொள்ளல. ரெண்டாவது, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர் வாக்கை பிரிக்கிறார். அதனால சிறுபான்மையர் என்ற அடையாளத்துடன், சிறுபான்மையர் பாதுகாவலர் என்ற அடையாளத்துடன் திமுகவுக்கு சிறுபான்மையர் ஓட்டு போட்டுறக்கூடாது, சிறுபான்மையர் நம்பக்கூடாது இந்த திமுக என்ற தீய சக்தி என்பதனால தான் ஜெயலலிதா சொன்ன அந்த தீய சக்தி வாசகத்தை விஜய் அவர்கள் வந்து பல முறை பேசினார். பீட்டர் அல்போன்ஸுக்கு விஜய் அவர்கள் பேசின உடனே இந்த அளவுக்கு கோபம் வருது. ஏன்? ஏன் ஜெயலலிதா அவர்கள் ஒவ்வொரு நாளும் பிரச்சாரத்தில் தீய சக்தி என்று சொல்லலையா? எடப்பாடி பழனிசாமி அனுதினமும் திமுகவை தீய சக்தி என்று சொல்லலையா? அப்போதெல்லாம் கோபம் வராத பொழுது விஜய் அவர்கள் தீய சக்தி என்று சொன்ன பிறகு கோபம் வருதுன்னா என்ன அர்த்தம்? விஜயே திமுக அடிமையாக இருந்தவர் தான், திமுக கிட்ட இருந்து பலன் பெற்றவர் தான், திமுக ஓட்டு போட வேண்டும் என்று கடந்த காலங்களில் சிறுபான்மைக்கு முன்பாக நின்று சொன்னவர் தான். ஆனா இன்னைக்கு அவரே வந்து திமுக வேண்டாம் என்று சொல்றார் என்றால் அவர் பின்னாடி ஒரு பட்டாளம் இருக்குது, சிறுபான்மை பட்டாளம். அந்த பட்டாளமும் திமுகவை தீய சக்தியாக ஏற்றுக்கொண்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சங்குதான். திமுக சிறுபான்மையர்களை வெளிப்படையாக ஆதரிக்கும், திமுக பெரும்பான்மை இந்துக்களை வெளிப்படையாக எதிர்க்கும். அதனாலதான் நம்முடைய திருப்பரங்குன்றம் மலையில திமுக காரன் தீ குளிச்சான். அவங்க அம்மா நேற்று அழுகுறாங்க, எப்பா நாங்கெல்லாம் திமுக காரங்க ஐயா, எங்க ஆட்சிக்கு எதிராக என் பையனை வச்சு அரசியல் பண்றீங்களே, தேவையில்லப்பா, விட்டுட்டு போங்கப்பா அப்படின்னு பிஜேபி காரங்களையும் ஆர் எஸ் எஸ் காரங்களையும் விரட்டுகின்றார்கள். நல்ல நோக்கத்துக்காக உங்க பையன் இப்படி பண்ணிக்கிட்டானே, எங்களால் முடிஞ்ச உதவி பண்றோம், இதுக்கு ஒரு நீதி கிடைக்கட்டும் அப்படின்னு போனவங்களை அவங்க அம்மா விரட்டுகின்றார்கள். அந்த அளவுக்கு கட்சி பாசம் அந்த குடும்பத்துக்கு இருக்கிறது. ஆனா அந்த கட்சியுடைய தலைவர் இந்த தீக்குளிச்சதுக்கு ஒரு இரங்கல் தெரிவிக்கல, ஒரு நிவாரணம் அறிவிக்கல, அதை பற்றின செய்தியை கூட ஊடகத்துல பேசக்கூடாதுன்னு முடக்கிறாரு. இப்படியெல்லாம் இந்த ஆட்சியில கொடுமைகள் நடக்கிறது. சிறுபான்மையர் ஆதரவாக இருந்தா மட்டும் போதுமா? உடனே வந்து அவங்களை நல்ல சக்தி என்று சொல்லிவிட முடியுமா? சிறுபான்மையர் இருக்கின்ற விஜய் அவர்களே திமுகவை தீய சக்தி என்று சொன்னதுனால கண்டிப்பா சிறுபான்மைகள் திமுக எதிராக மாறி இருக்கின்றார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சங்கு ஊதறது ஊதறது தான். இந்துக்கள் இப்போது விழிப்படைந்து விட்டார்கள், அவங்க திமுக எதிராக மாறி இருக்கின்றார்கள். விஜய் போன்றவர்களும் தீய சக்தி என்று சொல்லி ஒரு சிறுபான்மையர் வந்து அடையாளப்படுத்தியிருப்பதனால் அவங்களும் இந்துக்களுடன் கைகோர்ப்பதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கு சங்கு தான். அதோட மணிப்பூரை பற்றி பேசுறாரு. இருபத்தி நான்கு மணி நேரம் ராணுவ சட்டம் போட்டு ஏன் அந்த மாதிரி பண்ணாங்கன்னு தெரியுமா? ஏன்னா மணிப்பூர்ல இருபத்தி நான்கு மணி நேரம் வன்முறை நடந்து கொண்டே இருந்தது. அங்க இராணுவத்தினர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வன்முறையை அரங்கேற்றி கொண்டிருந்தார்கள், இன்னொரு பக்கம் அங்க ரெண்டு சமூகமானது அடிச்சுக்கின்னு செத்தது. மொத்தத்துல மக்களும் அமைதியா இல்ல, இராணுவமும் அமைதியா இருக்க உடல. அதனால நான் செத்து போறேன்னு சொல்லிட்டு இரோம் சர்மிளா அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அவங்களை காப்பாற்றுவதற்காக காங்கிரஸ் ஆட்சியில இருபத்தி நான்கு மணி நேரம் மூக்கு வழியாக உணவை ஏற்றி கொண்டிருந்தார்கள். ஆனா பிஜேபி வந்த பிறகுதான் இராணுவ சட்டத்தை ரத்து செய்தது, அமைதியை கொண்டு வந்தது. ஆனா மேத்தி மற்றும் குக்கி என ரெண்டு மக்களுடைய பிரச்சனை அடிப்படையில அங்க சண்டை நடக்குது. அந்த சண்டையை இப்போது முடிவு கொண்டு வந்திருக்கின்றார்கள். பழங்கதையை பற்றி பேசாமல் தற்சமயம் நடக்கின்ற கதைகளை மட்டும் பேசி திசை திருப்பி சிறுபான்மைகளை திமுகவுடைய வாக்கு வங்கியா மாற்றக்கூடிய நம்ம பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுடைய பசப்பு வார்த்தையை சிறுபான்மையிலும் நம்ப போறது கிடையாது, பெரும்பான்மை இந்துக்களும் நம்ப போறது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சங்கு சங்கு தான். திருப்பரங்குன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய திருப்பத்தை தரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சமூக வலைதளங்கள் மூலமாக எங்கே எது சேர வேண்டுமோ அங்கே அது சேர்ந்து விட்டது. பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் எவ்வளவுதான் அழுதாலும் சரி திமுகவை காப்பாற்ற முடியாது என்பதுதான் கள யதார்த்தம். பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன மாற்றம் வரப்போகுது. நன்றி நண்பர்களே.